சொல்றேன், ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல, அவருக்கு இப்ப நான் ஒரு பேரே வச்சுட்டேன். என்ன பேர் தெரியுமா? இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இனிமே நீங்க அவர் தோமுசாவை சேர்ந்த தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், வரவேற்பு கொடுத்ததுக்கு மறந்துட்டேன். இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம வச்சிருக்கக்கூடிய புது பெயர். சொல்லுங்க என்ன? மிஸ்டர் மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. இதாம்மா ஒன்றிய பிரதமருக்கு நாம தமிழ்நாட்டு மக்கள் இனிமே இனிமே அவர் அப்படிதான் கூப்பிடணும். ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா தான் கூப்பிடணும். ஏன்னு நான் காரணம் சொல்லிடுறேன். ஏன்னு காரணம் சொல்லிடுறேன். ஏன்னா நம்முடைய நிதி உரிமையை பறிச்சுட்டாருமா. நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு, பாஜக ஆளுகின்ற மற்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். யார் பணத்தை? நம்மளுடைய வரி பணத்தை கொடுக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், மிக்ஜாம் புயல் அடிச்சது டிசம்பர் மாசம், மிகப்பெரிய பாதிப்பு. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஆறு மாவட்டங்கள் மூழ்கி போச்சு. அவ்வளவு பெரிய பாதிப்பு. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு மதிப்பீட்டுல இழப்பீடு. ஆனா தலைவர் அவர்கள் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் சென்னையில எல்லா மாவட்டத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. தூத்துக்குடி, திருநெல்வேலியில வீடு இடிஞ்சு போனவங்களுக்கு புதுசா வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். இது வரைக்கும் ஒன்றிய அரசு கேட்டுக்கிட்டே இருக்கும், காசு கொடுங்க, இழப்பீடு கொடுங்க, மக்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கலமா, ஒரு பைசா கூட கொடுக்கல. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சு ஆயிரம் ரூபாய் நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னாரா இல்லையா? ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் ஏடிஎம் வாசல்ல நின்னு மயக்கம் போட்டு விழுந்து உயிரிழந்தாங்க. என்ன சொன்னாரு? கள்ள கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன், இந்தியாவில இருக்க அனைத்து கருப்பு பணத்தையும் ஒழிச்சு அனைவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட போறேன்னு சொன்னாரா இல்லையா? போட்டாராமா? பதினஞ்சு பைசா வந்து போட்டாரா? இருக்கிறதையும் புடுங்கிட்டாரு. முன்பு தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, news பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, கனடா நாடு கனடா நாட்டு பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அவரு விரிவுபடுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டை பார்த்து, அதாவது உலகத்திற்கே எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியதா நம்முடைய கழகத்துடைய தலைவருடைய ஆட்சி திராவிட மாடல் அரசு. அந்த சரி செய்யப்பட்ட தகுதியுள்ள ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக தலைவர் கொடுப்பார். ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கொடுக்க மனசுக்கு வந்த முதலமைச்சருக்கு இன்னொரு நாற்பது லட்சம் மகளிருக்கு கொடுக்க மனசு வராதா? கொடுப்பாரா இல்லையா? கண்டிப்பா கொடுப்பார். அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் தலைவர் சொல்லியிருக்கிறார், ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கொடுப்பேன், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டரோட விலை ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். டீசல் டீசல் ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுப்பேன்னு தலைவர் சொல்லியிருக்கிறார். எல்லாத்த விட மிக மிக முக்கியமான திட்டம் நேஷனல் ஹைவேஸ் நெடுஞ்சாலை இருக்குல்ல, ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் நீங்க போகும்போது தெரியும், டோல் பூத்து சுங்கச்சாவடி இருக்குல்ல, தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளும் டோல் பூத்துகளும் அகற்றப்படும். இனிமே தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா நாம ஒன்றிய அரசுக்கு காசு கொடுக்க தேவையில்லை.